வணக்கம். வெப்துனியா செய்திகள். பேச்சுவார்த்தை தோல்வி. மே பதினைந்தில் போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் உறுதி. ஒரே கூட்டணியில் அதிமுக-திமுக ஆதரவு. தமிழக அரசியலில் திடீர் திருப்பம். நீதிபதி கர்ணனுக்கு ஆறு மாத சிறை தண்டனை. உச்ச நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சேகர் ரெட்டியுடன் தொடர்பு. ஓ பி எஸ் என்ன உத்தமரா? சி.வி. சண்முகம் பாய்ச்சல். விரிவான செய்திகள். பதிமூன்றாவது ஊதிய ஒப்பந்தம் குறித்து போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை வலியுறுத்தி வரும் பதினைந்தாம் தேதி முதல் தொழிலாளர்கள் சங்கம் வேலை நிறுத்தம் செய்ய முடிவு செய்திருந்தது. இந்நிலையில் போக்குவரத்து துறை அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருடன் தொழிற்சங்கங்கள் பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் அடுத்து திட்டமிட்டபடி வரும் பதினைந்தாம் தேதி முதல் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்று போக்குவரத்து தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இதனால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து சிஐடியு தொழிற்சங்க தலைவர் சவுந்தரராஜன் கூறிய போது, வேலை நிறுத்தத்தை கைவிட அரசு சார்பில் எந்த உறுதியும் அளிக்கவில்லை. தமிழகத்தில் ஓடும் பேருந்துகளில் பாதி காலாவதியானவை. இருபத்தி இரண்டாயிரம் அரசு பேருந்துகளில் பதினேழாயிரம் பேருந்துகள் ஓட தகுதியற்றவை. எனவே திட்டமிட்டபடி பதினைந்தாம் தேதி வேலை நிறுத்தம் நடைபெறும் என்று தெரிவித்தார். ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் விரைவில் முடிவடைய உள்ளதை அடுத்து அரசியல் கட்சிகள் ஜனாதிபதி வேட்பாளரை தேர்வு செய்வதில் தீவிரம் காட்டியுள்ளனர். பாஜக தேர்வு செய்யும் வேட்பாளருக்கு வாய்ப்பு அதிகம் என்பதால் அக்கட்சி சுமார் நான்கு வேட்பாளர்களை தேர்வு செய்து வைத்துள்ளதாகவும் அவர்களில் ஒருவரை விரைவில் அறிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுக மற்றும் திமுக எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களின் ஓட்டு இந்த தேர்தலில் முக்கியத்துவம் பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எலியும் பூனையுமாக தமிழகத்தில் அரசியல் செய்து வரும் இந்த கட்சிகள் பாஜக வேட்பாளரை ஆதரிக்கும் என்ற செய்திகள் வெளிவந்துள்ளன. கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதி கர்ணன் உச்ச நீதிமன்ற உத்தரவான மனநல பரிசோதனைக்கு ஒத்துழைப்பு வழங்காததால் அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு பாய்ந்துள்ளது. இதனால் அவருக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மனநல பரிசோதனைக்கு சம்மதிக்காத நீதிபதி கர்ணன் மருத்துவர்களையும் காவலர்களையும் திருப்பி அனுப்பினார். இதனை அடுத்து தலைமை நீதிபதி உட்பட எட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிப்பதாக நீதிபதி கர்ணன் நேற்று அதிரடியாக உத்தரவிட்டார். மேலும் தன்னை மனநல சோதனைக்கு உட்படுத்த உத்தரவிட்ட எட்டு நீதிபதிகளுக்கும் மனநல பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டார். இந்நிலையில் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படுவதாக உச்சநீதிமன்றம் அதிரடியாக அறிவித்துள்ளது. பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டராக இருந்த சேகர் ரெட்டியுடன் தமிழக முன்னாள் முதல்வர் ஓ பி எஸ்-க்கு இருக்கும் தொடர்பு பற்றி அமைச்சர் சி.வி. சண்முகம் கேள்வி எழுப்பியுள்ளார். sekar reddy வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் ஒரு முக்கிய டைரி ஒன்று சிக்கியிருக்கிறது. அதில் அரசின் ஒப்பந்தங்களை பெறுவதற்கு அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் அதிகாரிகள் என பலரும் ரூபாய் முன்னூறு கோடி அளவில் கமிஷன் கொடுக்கப்பட்டுள்ளது என விபரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது பற்றிய விவரங்களை வருமான வரித்துறையினர் தமிழக அரசிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் கருத்து தெரிவித்துள்ளனர். எனவே சிலரின் மீது நடவடிக்கை பாயும் என தெரிகிறது. இந்நிலையில் இது பற்றி செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த அமைச்சர் சி.வி. சண்முகம், தமிழகத்திற்கு சேகர் ரெட்டியை அறிமுகம் செய்து வைத்தவரே ஓ பி எஸ் தான். ஓ பி எஸ் இடம் ஏன் விசாரணை நடத்தவில்லை? திருப்பதி தேவஸ்தான உறுப்பினராக சேகர் ரெட்டியை நியமித்ததும் ஓ பி எஸ் தான். இதற்கெல்லாம் ஓ பி எஸ் என்ன பதில் கூறப் போகிறார் என கேள்வி எழுப்பியுள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil dot Webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.